Spotlight நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து திருக்கோயில்களினுடைய சிறப்புகளை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் ஆடி வெள்ளியில் அம்மனை பற்றின சிறப்பான ஒரு திருக்கோயிலில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோயில் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மன்கள் பல ஊரில் பல வடிவங்களில் இருக்கிறாங்க. இங்கே சென்னை திருமுல்லைவாயிலில் இருக்கக்கூடிய பச்சை அம்மனுடைய திருக்கோயிலினுடைய சிறப்புகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். பச்சையம்மன் அப்படின்றவங்க எப்படி ஆரம்பிக்கப்பட்டது, எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து அதாவது அம்மனும் அம்பாலும் பார்வதி தேவியும் சிவனும் வந்து அவங்க தனியாக இருக்கும்போது பிருகட முனிவர் வண்டு வடிவத்தில் வந்து சிவனை மட்டும் தரிசனம் பண்ணி அவரை மட்டும் சேவிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இதில் கோபம் அடைந்த பார்வதி ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துல அவர் வந்து சேவிச்சிருக்கணும், உங்களை மட்டும் பண்ணியிருக்கிறாங்களே, உங்களில் பாதி எனக்கு கண்டிப்பாக நீங்கள் தந்தாகணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது அதுக்கு உடனே வந்து தலை சாய்க்கவே இல்லை சிவபெருமாள். அதனால அவங்க வந்து தவம் எடுக்க முடிவு பண்ணுறாங்க. கண்டிப்பாக இவர்கிட்ட வந்து நம்ம தவம் புரிஞ்சு கேட்டோம்னா அதுக்கான பதில் இவர்கிட்ட கிடைக்கும்ன்றதுக்காக தவம் புரியறதுக்காக தேவலோகத்திலேருந்து வராங்க. தேவலோகத்திலேருந்து இமாலயத்திலேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் அவங்க ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் அங்கங்கே போய் பார்க்குறாங்க. எல்லா இடத்துலையும் அவங்க வந்து தவம் புரியறதுக்கான எல்லா தீர்த்தங்களையும் எடுத்துக்கிட்டு இறுதியாக அவங்களோட தோழிகள் சொல்லக்கூடிய 65 யோகி தோழிகளோடையும் அவங்க வராங்க. அப்படி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இமாலயத்தில் இருக்கக்கூடிய மரகத அம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மரகத அம்மன் தான் இங்கே வந்து பச்சை அம்மனா வடிவு அமைஞ்சு இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய திருமுல்லைவாயிலில் அவங்க வந்து காட்சி தராங்க. அவங்க மரகதம் அப்படின்றதுனே பச்சை தான். ஸோ அதுதான் இங்கே வந்து நம்ம தமிழில் பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லி அவங்களை கூப்பிட ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த பச்சை அம்மன் இப்படி தான் இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து சிவபெருமாள் செவி சாய்ச்சு அவர் இதில் பாதி வந்து தந்து அதுக்கப்புறமா தான் சிவன் பார்வதி அப்படின்றது பாதி பாதி அர்த்தநாரீஸ்வரராக ஆகினது. அதுக்கான மூல காரணம் இப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இதுதான். இது மூலயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு வந்து சென்னையில் பச்சையம்மன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய பச்சையம்மன் கோவில் இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய பச்சையம்மன் கோவில் மற்ற இடத்த விட மாறுபட்டு இருக்கக்கூடியதாக நம்ம சொல்லலாம். அதுக்கான முக்கியமான காரணம் இங்கே இருக்கக்கூடிய அந்த கோவிலினுடைய சன்னதிகள், ஒவ்வொரு சன்னதிகள் இருக்கக்கூடிய விஷயங்கள் அண்ட் அது இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய சிறப்புகள். இங்கே வந்து நம்ம உள்ளே போனோம்னா, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய திருமுல்லைவாயில் ஆவடிக்கு போகிறதுக்கு முன்னாடி இருக்குது. அங்கே குளத்தங்கரையில் இருக்கக்கூடிய அந்த தெருவில் போயிடணும்னா நம்மளுக்கு வந்து 5 கோபுரம் அடுக்கில், அதாவது 5 அடுக்கில் ராஜகோபுரம் வந்து கம்பீரமாக நிற்கும். அது முள்ள போனோம்னா நம்மளுக்கு வந்து தரிசனம் கொடுக்கக்கூடிய அளவில் அம்மன் வந்து இருப்பாங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அம்மனுக்கு பச்சையம்மன் மூலதேவராக இருக்கிறாங்க. மூலதேவர் கூட, அதாவது பச்சையம்மனோட பார்த்தீங்கன்னா கங்கை அம்மன், வேதையம்மன் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இவங்களை நம்ம வந்து சேவிச்சுட்டு வெளியில வந்தோம்னா இவங்களுக்கு எதிர்ப்புறத்துல நம்மளுக்கு வந்து காட்சி அளிக்கிறாரு முனிவர் இடத்துல வீரமாமுனிவர். இந்த முனிவருடைய காட்சியை பெற்றுட்டு அப்படியே நம்ம திறந்த வெளியில இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்த்தோம்னா கம்பீரமா காவல் தெய்வங்களா வந்து இந்த கோவிலை வந்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்க, மக்களை வந்து காத்துட்டு இருக்கக்கூடிய விதத்துல முனிவர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் தான் பார்த்தீங்கன்னா ஜடாமுனி, அப்புறமா கருமுனி, நாதமுனி, இந்த முத்துமுனி, இப்படி வந்து எல்லா முனிகளும் 6 முனிகளும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலா இந்த பச்சையம்மன் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. முனிகள் அப்படின்றது முனிவர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்த பிரகடா முனிவர் எல்லாருமே சேர்ந்து தான் இந்த இடத்துல நம்மளுக்கு காட்சி தராங்க. பொதுவாகவே இந்த மாதிரி முனிவர்கள் முனிவர் கோலத்துல நம்ம வந்து பார்த்துருப்போம். ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் காவல் தெய்வங்களா காட்சி அளித்து கையில வந்து நிறைய அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து ஏந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நல்லா வந்து எதிர்முனையில இன்னும் நல்லா வான் நோக்கி இருக்கக்கூடிய அளவுல திருமால் வந்திருக்கிறாரு. அதுதான் வந்து வான்மால் அப்படின்ற மாதிரி அவரை வந்து கூப்பிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறமா தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வால் அப்படின்ற மாதிரி பேர் மாற்றம் பெற்று பேர் திருவி அப்படி வந்து வந்திருக்குது. அவருடைய சன்னதியில அவருக்கு பக்கத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா குதிரை வந்து ஆயத்தமா இருக்கிற மாதிரி, அவங்களுக்கு வந்து ஏதாவது போர் ஏதாவது ஒரு சம்பவம் அப்படின்ற போது உடனே கிளம்புற விதத்துல ஆயத்தமா குதிரைகள் வந்து பக்கத்துல இருக்கிற மாதிரி காட்சி தருவாங்க. இது ஒரு புறம் இருக்க, எப்பவுமே நம்ம கோயில்களில் பார்க்கக்கூடிய கோஷ்ட தெய்வங்கள் அவங்களும் இங்க வந்து காட்சி தராங்க. பொதுவாகவே கிராம தெய்வங்கள் இருக்கக்கூடிய அந்த ஒரு திருக்கோவில்ல கோஷ்ட தெய்வங்கள் மற்ற தெய்வங்கள்லாம் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் இந்த திருக்கோயிலில் நம்ம வந்து கோஷ்ட தெய்வங்களும் பார்க்கலாம், கிராம தெய்வங்களையும் பார்க்கலாம். ரெண்டு பேரும் காட்சி தரக்கூடிய ஒரு இடமா தான் இந்த திருமுல்லைவாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் கோவில் அமைஞ்சிருக்குது. கோஷ்ட தெய்வங்கள் சொல்லக்கூடிய துர்கை அம்மனா இருக்கட்டும், இல்லைன்னா இங்கே இருக்கக்கூடிய விநாயகரே வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல உள்ளே போனதுமே நம்மளுக்கு வலது புறத்தில் விநாயகர் இருப்பார். இது இல்லாமல் நர்த்தக, அதாவது நடனம் ஆடக்கூடிய விதத்தில் நர்த்தக விநாயகரும் இருப்பார். அதுக்கப்புறமா சுப்பிரமணியர் வள்ளி தெய்வ யானையோட சேர்ந்து காட்சி அளிக்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உள்பக்கம் போனீங்கன்னா மூல தெய்வத்துக்கு பின்புறத்தில் தட்சிணாமூர்த்தி காட்சி தராரு. அவருக்கு தனி சன்னதி இருக்குது. இது இல்லாமல் காத்தாயம்மன் கையில் குழந்தையோட அவங்க ஒரு தனி சன்னதியில் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா துர்கையம்மனோட சேர்ந்து, அதுக்கப்புறமா சர்பநாதேஸ்வரர், இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனி சன்னதி இங்கே கொடுத்துருக்குறாங்க. அதே போல் நல்ல ருத்ர முனிவராக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருக்கும் காட்சி தரக்கூடிய சிவனுடைய ஒரு வடிவம் தான் பைரவர், கால பைரவர். இந்த பைரவரே வந்து நம்ம கால பைரவரை பார்ப்போம், இல்லை பைரவரை பார்ப்போம் ஒரு ஒரு திருக்கோவில்லையும், முக்கியமாக சிவனுடைய சன்னதியில். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் பார்க்க முடியாத பைரவர்கள் இங்கே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 6-7 பைரவர்கள் இந்த கோவிலில் இருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இடம் தான் இந்த திருமுல்லைவாயில் இருக்கக்கூடிய பச்சையம்மன் திருக்கோவில். 6 முனிவர்கள் இருக்கிற மாதிரியே இங்க வந்து பார்த்தீங்கன்னா பைரவர்களும் இருக்கிறாங்க. பைரவர் மட்டும் இல்லாம திருமால் வந்து தனி சன்னதியில காட்சி தராரு. சிவன் கூட பார்த்தீங்கன்னா இங்க வந்து மாசிலாமணீஸ்வரர்ன்ற பெயர் கொண்டு நம்மளுக்கு வந்து காட்சி தராரு. மாசிலாமணீஸ்வரர் கோவில்ல நம்ம அப்படின்னு சொல்றதை விட பச்சையம்மன் கோவில், அதாவது அம்மனுக்கு தான் இங்க வந்துட்டு முதல் இது கொடுத்து அதுக்கப்புறமா தான் ஈஸ்வரர் வந்து அவரோட இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய அம்மனை வந்து இன்னொரு பக்கத்துல 3 அம்மன்களை சொல்லுவோம் பார்த்தீங்களா, வடிவுடையம்மன், திருவுடையம்மன், இடையுடையம்மன். அதுல ஒரு அம்மன் இந்த பச்சையம்மன் கோவிலுக்குள்ளதான் இருக்கிறாங்க, பக்கத்துல இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இடம். இங்க நம்ம உள்ள வந்தோம்னா கிராம தெய்வங்களுக்கான ஒரு இடம் அப்படின்றது உள்ள வரும்போதே உங்களுக்கு தெரியும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கோவில். இந்த கோவிலை வந்து நிறுவனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சோழர் காலத்துல தொண்டைமான் சோழர் அவர் தான் வந்து இந்த கோவிலை வந்து கட்டியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 900 ஆண்டுகளுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கம்பீரமான ஒரு திருக்கோவில் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பு மிக்க இருக்கக்கூடிய இந்த பச்சையம்மன் கிட்ட நம்மளுடைய வேண்டுதல்கள் என்ன மாதிரியான வேண்டுதல்கள்லாம் வந்து இங்க பலிக்கும்னு பார்த்தீங்கன்னா, அம்மன் எல்லாருக்கும் நல்லபடியா காட்சி தராங்க. எல்லா வேண்டுதல்களையும் அவங்க வந்து காது கொடுத்து கேட்டு அதுக்கான தீர்வுகளை வந்து கொடுக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே கூட, முக்கியமா திருமணமாகாத பெண்கள் அவங்களுடைய திருமணத்துக்காக, பெண்கள் ஆண்கள் 2 பேருமே அவங்களுடைய திருமணத்துக்காக வேண்டிட்டு அம்மனை வந்து அவங்களுடைய வளையல், அவங்களுக்கு வளையல் கட்டுறது, திருமாங்கல்யம் கட்டுறது, அதாவது மஞ்சள் வச்சு கட்டுறதுன்னு சொல்லிட்டு அது இங்கே வந்து சிறப்பானதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குழந்தையின்மை, குழந்தை பிறக்கணும் அப்படின்றதுக்காக மகப்பேறு பெறணுன்றதுக்காக வரக்கூடிய பெண்களும் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய தோஷங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தோஷங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பித்ரு தோஷம் அப்படின்றதெல்லாம் வந்து இங்கே வந்து அம்மனுக்கு வந்து நம்ம பண்ணக்கூடிய சிறப்பு நாட்களில் பூஜை செஞ்சு அந்த தோஷங்களையும் வந்து தோஷ நிவர்த்தி இங்கே பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரியம் தள்ளி போயிட்டே இருக்குது, தடப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் பச்சையம்மன் திருக்கோயிலில் வந்து அவங்களுக்கு மனசில் வேண்டிட்டு அவங்க தான் எல்லாத்தையும் பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுக்கு நல்ல தரிசனத்தோடு சேர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் பச்சையம்மன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா முதல்ல வந்து சொல்லக்கூடியவங்க இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய பச்சையம்மனை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அவங்கள வச்சு தான் மற்ற இடத்துலலாம் வந்து பச்சையம்மன் வந்து நம்ம வழிபடுறோம் அப்படின்வாங்க. அதுக்கு அதே போல் இந்த பச்சையம்மனை வச்சு தான் மற்ற ஊர்களில் இருக்கக்கூடிய பச்சையம்மன்களும் இருக்கிறாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த அம்மனா இந்த பச்சையம்மன் இருக்கிறாங்க. திருமுல்லை வாயிலில் திருமுல்லை வாயில் அப்படின்ற ஊர் வர்றதுக்கான காரணமும் இவங்களாவே இருக்கிறாங்க. ஏன்னா ஊரினுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முல்லையோர் அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா தான் காலப்போக்கில் அது வந்து திருமுல்லை வாயில் அப்படின்ற மாதிரி பெயர் மாற்றம் பெற்றிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு வீரமாமுனிவர் ஊர் அப்படின்ற மாதிரியும் பேர் வந்து இருக்குது. அதுக்கான முக்கியமான காரணம் இந்த கோவிலுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல சாஷ்டாங்கமாக நம்மளுடைய மூலவருக்கு எதிர்க்கவே இருக்கக்கூடிய வீரமாமுனிவர் அவருக்கு இருக்கிறதுனால கூட இந்த ஊருக்கான அந்த பெயர் மாற்றம் கிடைச்சிருக்குது அப்படின்றாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய இந்த கோவில் வந்து ஒரு கிராம கோவிலாக தான் பாவிச்சு எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு கோவில் இருக்குன்ற மாதிரி இந்த ஊரை சுற்றி கிட்டத்தட்ட சுத்தளவில் இருக்கக்கூடிய எந்த கோவிலும் இல்லாமல் இந்த பச்சையம்மன் தான் இருந்து காவல் தெய்வங்களோட சேர்ந்து இந்த ஊரை வந்து காத்திருக்கிறாங்க, மக்களை காத்திருக்கிறாங்க. வெளியூர் போயிட்டு வரணும், வெளியூர் போயிட்டு வந்தவங்க இந்த கோவிலில் வந்து அம்மனை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஊருக்கு புறப்பாடு பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வெளியூர் போயிட்டு வந்ததும் முதல்ல அம்மன் கிட்ட வந்து அம்மனுக்கிட்ட எல்லாமே அவங்கள பூஜிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அவங்களுடைய வீடு திரும்புறது எல்லாமே நடந்திருக்குது. அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த அம்மனாக இருக்கிறாங்க. பார்வதி அம்மன் ஆணும் பெண்ணும் சரிசமம், தனக்கும் வந்து சிவன் கிட்ட சரிபாதி வேணுன்றதுக்காக அந்த வேண்டுதலுக்காக அவங்க வந்து தியானம் பண்ணது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இடத்துக்கான ஒரு முக்கியமான இடமா தான் இந்த திருமுல்லைவாயில பார்க்குறாங்க. திருமுல்லைவாயிலில் வந்தீங்கன்னா அங்கே ஆண் பெண், நீ பெரியவன் நான் பெரியவன் அப்படின்றது இல்லாமல் எல்லாருமே சமம் அப்படின்ற ஒரு மனநிலையை வந்து கொடுக்கறதுக்கான ஒரு இடமா தான் இந்த திருமுல்லைவாயில் இருக்குது. இங்கே அம்மனை சுற்றி அம்மன் தான் வந்து மூலவராக இருந்து இருக்கக்கூடிய எல்லாரையும் வந்து அவங்க வந்து ஆசீர்வாதம் பண்ணி அருள் புரியுறாங்க. இங்கே வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். இது ஒரு சில கோவிலில் வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு இல்லைன்னா உடம்பு சரியில்லைன்றதுக்காக பண்ணக்கூடிய வேண்டுதல் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த திருக்கோயிலில் நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் அந்த வேண்டுதலுக்கு அம்மன் வந்து காது கொடுத்து செவி கொடுத்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி உங்களுக்கான எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து பக்கபலமாக இருக்கக்கூடியது தான். இங்கே நான் சொன்ன மாதிரியே இங்கே இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குளம் இருக்குது. ஏன்னா அந்த குளத்துக்கரையில தான் நம்ம வந்து அந்த மெயினில் போய் அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே போவோம். அந்த கோவிலினுடைய குளத்துல நீங்கள் தீர்த்தத்தை எடுத்து தெளிச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு இருக்கக்கூடிய எந்த மாதிரியான தோஷங்கள் இருந்தாலுமே கூட அம்மனை சேவிச்சுட்டு இந்த குளத்துல நீங்கள் வந்து இந்த தண்ணியை இப்போ முழுக முடியலனா கூட தண்ணியை எடுத்து தெளிச்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது அப்படின்றாங்க. அம்மனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதுலேயும் வேற இப்போ ஆடி மாசம்ன்றதுனால ஆடி மாசத்துல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இங்கே வந்து சிறப்பு பூஜைகள் நடக்குது. செவ்வாய்க்கிழமைகள்ல ராகுகால பூஜைகள் நடக்குது. துர்க்கை அம்மனுக்காக இங்கே தனி சன்னதி இருக்கிறதுனால துர்க்கை அம்மனுக்கான பூஜைகளும் இங்கே வந்து நடக்குது. ஸோ அம்மனுடைய எல்லா சிறப்பு நாட்களும் இப்போ வரக்கூடிய பூரமாக இருக்கட்டும், ஆடிப்பெருக்காக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து இங்கே சிறப்பாக பண்ணுறாங்க. இது ஆடி திருவிழா அப்படின்றதும் இங்கே வந்து சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்குது. அந்த நேரத்தில் அம்மன் கிட்ட நம்ம வேண்டுதலை வச்சு அவங்களுக்கு நம்ம ஏதாவது வேண்டித்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கான எல்லாமே கூட இங்கே வந்து சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக அம்மன் அப்படின்னாலே வந்து நம்ம வந்து வேப்ப இலையை தான் வேப்பஞ்சாலை சாத்துறது இதெல்லாம் பண்ணுவோம். அதுவும் இங்கே வந்து பண்ணுறாங்க.
இங்கே பொங்கல் வச்சு அம்மனை வேண்டணும்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றது ஐதீகம், பலரால் பல மக்களால் நம்பிக்கையும் கூட. உங்களுடைய வேண்டுதலையும் நீங்கள் இந்த கோவிலில் போய் வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கோங்க. இந்த திருக்கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ வந்து நம்ம எல்லாமே சென்னைன்னு இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் இந்த திருமுல்லைவாயில்ன்றது சென்னைன்னு சொல்ல மாட்டாங்க, ஆவடின்னு தான் இருக்கும். அம்பத்தூர் அடுத்து ஆவடிக்கு போகக்கூடிய வழியில் உங்களுக்கு திருமுல்லைவாயிலில் நீங்கள் அதே நேர் ரோட்டில் வந்தீங்கன்னா உங்களுடைய வலது புறத்தில் அந்த குளத்தங்கரை அந்த ரோடு வந்து போகும். அதில் வந்து ராஜகோபுரத்தோட காட்சி அளிக்கிறாங்க இந்த பச்சையம்மன். பச்சையம்மனை வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தை மட்டும் இல்லாமல் நிறைஞ்ச பௌர்ணமி நாட்கள் சொல்லக்கூடிய வடிவுடையம்மன், திருவுடையம்மன், இடையுடையம்மன் அந்த நாட்கள்லையும் உங்களுக்கு வந்து பச்சையம்மனை வந்து பார்த்துட்டு போகிறது, அதாவது இங்கே இருக்கக்கூடிய இடையுடையம்மனை பார்த்துட்டு போகிறது அவ்வளவு சிறப்பு. நம்மளுடைய முக்கியமாக திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாட்களில் வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா 3 அம்மனையும் வந்து ஒரே நாளில் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. பார்த்துட்டு போகும்போது திருமணம் கண்டிப்பாக அடுத்த ஆண்டுக்குள்ளே நடந்துட்டு உங்களுடைய வாழ்க்கையில் திருமணம் மட்டும் இல்லாமல் வேற என்ன மாதிரியான விஷயங்களை நினச்சி நீங்கள் வேண்டியிருந்தாலும் அது எல்லாமே கண்டிப்பாக அந்த ஒரு ஆண்டுக்குள்ளே நடந்துடும் அப்படின்றது இங்கே இருக்கக்கூடிய பல பேருடைய நம்பிக்கையாக இருக்குது. அது வந்து பல பேர் அதை வந்து பண்ணி அவங்களுக்கு நிறைவேறியும் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட இந்த பச்சையம்மனுடைய சிறப்புகள் இன்னும் நிறைய கதைகள் இருக்குது. இங்கே வந்து ஏன் வந்து திருமால் வந்தார், இங்கே ஏன் வீரமாமுனிவர் வந்தார், இவங்க வந்து ஏன் இத்தனை பைரவர்கள் இருக்கிறாங்க, இங்கே எப்படி எல்லா முனிவர்களும் அவங்க வந்து முனியாக இங்கே வந்து காட்சி தராங்க அப்படின்றதுக்கான சிறப்புகளும் இதில் வந்து தனித்தனியாக நம்ம வந்து பார்க்கலாம். அது உங்களுக்காக தனித்தனி வீடியோக்களாக நம்ம வந்து தொடர்ந்து போடலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பச்சையம்மனுடைய கோவிலினுடைய சிறப்புகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்கும். உங்களுடைய வேண்டுதலையும் பச்சையம்மன் கிட்ட போய் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். நீங்கள் திருமுல்லைவாயிலினுடைய பச்சையம்மனை வேண்டி அவங்களுடைய அருளை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களிடம் பகிர்ந்துக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.